வணக்கம் sir, best low budget Bala Karsan Bala பேசுகிற மாதிரி நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள், நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. செவன் சீட்டர் வெஹிக்கிள் நிறைய இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ போடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்டும் ஹை பட்ஜெட்டும் இருக்குது, சரிங்களா? இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் டாடா நானோ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங். இங்கே பாருங்கள், சென்னை டு வேலூர் ஹைவேல ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ்ன்னு சொன்னாலே நம்ம ஆஃபீஸ் அண்டே வண்டி நிற்கும். உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். நிறைய கஸ்டமர் லொக்கேஷன் கேட்கறதுனால தான் சொல்கிறாங்க. பார்த்துங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா Alankar bakery best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ காட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ. நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு சார், கரெக்டாக டென்ஷனே வேண்டாம். அது பாருங்க, இப்போ ஒரு வண்டி காமிச்சேன், இப்போ ஒரு வண்டி வந்துச்சு பாருங்க. சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், திருத்தணி எல்லா பஸ்ஸும் இங்கே தான் சார் நிற்கும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு owner, V L X top model வண்டி. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் சார் வண்டி, சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபுல் வீடியோ நான் சேனல் அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. உங்களுக்கே தெரியும், நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ பண்ணி கொடுத்துடலாம். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால், ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். மகேந்திரா எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார், ஃபேன்சி நம்பரோட டபுள் எயிட்டு, எட்டு ஏர் பேக்கோட இருக்குது. சூப்பர் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. எஃப்சி இருபத்தி வரையும் கரண்டில் இருக்கிற வண்டி. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட இப்போதைக்கு பொலேரோவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்குது, ரெண்டாயிரத்தி எட்டு இருக்குது, சரிங்களா? நிறைய வண்டி இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். டவேரா கிடையாது, டவேரா ரெண்டாயிரத்தி பத்து இருக்குது. அதேமாதிரி சுமோ கிராண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்துட்டு இருக்குது. சுமோ கோல்டு ஒன்று கேட்டிங்க, அதுவும் வண்டி வந்துட்டு இருக்குது. செவன் சீட் வெஹிக்கில் நிறைய வண்டி வந்துட்டு இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஃபோர்டு ஆஸ்பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு owner, A C power steering power window air bag A B S வந்து ஒரு சூப்பரான வண்டி. டீசல் செடான் டைப்பில் நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த பொலேரோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி இருபத்தெட்டு வரையும் கரண்டில் இருக்கிற வண்டி. A C power steering power window வந்துடும். ஒரு எஸ்எல்எக்ஸ் டாப் மாடல் வண்டி தான். நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பரோட நைன் ஜீரோ நைன் ஜீரோ தொண்ணூறு தொண்ணூறு. நாலு டயரும் நியூ பிராண்டு. என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம் பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு அறுபது கேட்டுங்கிறாரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு முப்பது முப்பத்தஞ்சுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார்.
அடுத்து நீங்கள் பார்க்குற பொலேரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு A C power steering power window, நாலு டயரு, நியூ பிராண்டு, ஏசி சில்னஸ் அருமையாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, வெறும் ஒன்று அஞ்சு தான் ஓடி இருக்கும். Full and full company service ரெக்கார்டோட இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா நாலு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார். இது டீசல் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோட வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பத்தொம்போது இந்த ப்ரைஸில் மார்க்கெட்டில் யாரும் கொடுக்க முடியாது. உங்கள் பாலா கார்ஸில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் கோசம் கொடுத்துடலாம். A C working, insurance live, F C பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது சார். மாருதி ரிட்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு டீசல் வண்டி, ரெண்டு owner, A C power steering power window, alloy wheels வந்துடும். ரெண்டு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ஆம்னி ரெண்டு வண்டி இருக்குது சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது இது எல்பிஜியோட இருக்கும், எம்பிஎஃப் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லேருந்து ஒரு சூப்பரான வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் ஒன் இயர் ஃப்ரெஷ் ஆகுது. மாருதி வேகனாரு ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் தான் ஓடி இருக்கும். Pure petrol. Customer price பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தஞ்சு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ஆம்னி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தெட்டு வரைக்கும் F C current, pure petrol, M P F. Customer price ஒன்று பதினஞ்சு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவலட் பீட்டு பாருங்கள், ஒரு ஏழு வண்டி கிட்ட இருக்குது சார். எல்லாமே டீசல் தான். எல்டி எல்எஸ்ன்ட்டு பதினொன்று பன்னெண்டு மாடல் மேலேயே இருக்குது வண்டிங்க பாருங்கள். டிஎன் அறுபத்தாறு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார். இதுவும் ஒரு டீசல் வேரியண்ட்டு தான். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று ஐம்பத்தஞ்சு. இதுவும் நெகஷபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், நாலு டயரு புது டயரு, ஏசி ஒர்க்கிங்கோட ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இந்த வண்டியும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒன்று ஐம்பது கேட்டுங்கிறாங்க சார். இதுவும் ஒரு டீசல் வேரியண்ட்டு தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒன்று பதினெட்டு கொடுத்துடலாம் சார், டீசல். இதுவும் பன்னெண்டு தான். டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் திருவண்ணாமலை ரெஜிஸ்ட்ரு ஒன்று நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தான், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி, டிஎன் டொ ஜீரோ ஃபோர் இது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஐம்பது ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லிங்கிறாங்க. இதுவும் ஒரு நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். அலாய் வீல்ஸோட இது ஒரு பீட் ஒன்று வந்து பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு power window, back wiper வரும், L T top model. Customer price ஒன்று ஐம்பத்தஞ்சு. இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஃபோர்டு ஃபிகோவை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வண்டிக்கு சார். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் டீசல் வண்டி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஐ டென்னு நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஒரு சூப்பரான வண்டி சார். ரெண்டாயிரத்தி எட்டு, அஞ்சு வருஷம் எஃப்சி ரெனியூல் பண்ணியாச்சு. இருபத்தி ஒன்பது வரைக்கும் லைவில் இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டு விட்டுட்டு போய்க்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். மாருதி ஜென்னு ரெண்டாயிரத்தி மூணு, ஒரு சூப்பரான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும் சார். நாலு டயரும் புது டயரு, பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டுக்கிறாங்க. என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும் பாருங்கள். அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிங்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ஆல்டோ பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, நாலு டயரு புது டயரு, ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. ஒன்று முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் நெகஷபிள் தான். ஃபியட் you know நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஒரு சூப்பரான வண்டி சார் இது. ரெண்டாயிரம் மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும். இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி தான். டீசல் வண்டி, மைலேஜ்லாம் இருபத்தஞ்சி இருபத்தி நாலு தாராளமாக கிடைக்கும். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு இண்டிகாண்ட ஒரு டிங்கர் வேலை இருக்குது, ரெண்டு டோராண்ட டிங்கர் வேலை இருக்குது. மற்றபடி நாலு டயரு சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கு பாருங்கள். வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த ரெண்டு வண்டியும் வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ஃபைனான்ஸுக்கு போய்க்கு சார். ஜெயில பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு டி ஃபோரு, ரெண்டு ஓனர், மூணு இருபத்தஞ்சி கொடுத்துடலாம். சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்பது, அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்டில் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸ் லைவு, அலாய் வீல்ஸோடு இருக்குது. ஒன்று ஐம்பது கொடுத்துடலாம். ஃபோர்டு ஐக்கானு ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு owner, A C power steering power window, A C ஒர்க்கிங்கோட இருக்கும். இன்சூரன்ஸ் எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, ஸ்க்ரீன் டச்சோட தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாட்டா நானோ லோ பட்ஜெட்டில் கேட்டிங்க, ஓட்ட பழகுறது ஒரு சூப்பரான வண்டி சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் நாலஞ்சு நாளில் முடிய போகுது. கஸ்டமர் ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாரு. நேரில் வாங்க, வெறும் நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தலாம். ஓட்ட பழகத்துக்கு மைலேஜ்லாம் இருபத்தஞ்சி வரும், மிஸ் பண்ணாதீங்க. ஒரு டூ வீலர் மாதிரி ஓட்டிடலாம். டாட்டா இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டி சார். இந்த மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அறுபத்தஞ்சு ஒன்று எழுபதுலாம் சொல்லிங்கிறாங்க. கஸ்டமர் கூட பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு நாற்பது சொல்லியிருந்தாரு. அவர் கொஞ்சம் எமர்ஜென்சி சேலுன்றதுனால ஃபிக்ஸடாக ஒன்று பதினெட்டுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா பார்க்கிங் வேணாம் அந்த வண்டி பொறுத்த வரைக்கும். ஆல்டோ கேட்டன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர், டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று எழுபது, இதுவும் நெகஷபிள் தான். சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, அலாய் வீல்ஸோட வரும். இதுவும் சூப்பரான வண்டி தான். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று நாற்பத்தஞ்சு. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல் வண்டி, top model, A C power steering power விண்டோட வந்துடும். சூப்பரான வண்டி, ஒன்று நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். மாருதி ரிட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி சார்.
எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பாரு, வேணா ரினியூல் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் இருக்கிற கண்டிஷனில் ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்தவரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்க. சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ யூனிகான் ஒன்று வந்துருக்குது, இதையும் பாருங்கள். நான் ஷாப்பிடல விட்டேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ரூபா சொல்லி விட்டுட்டு போய்க்கிறாரு. இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். மாருதி சுசுகி ஆக்சஸ் இருக்குது பாருங்கள். டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி ஒரு பதினேழு ஐநூறு கொடுத்துடலாம். எலக்ட்ரிக் பைக் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சார். நன்றி, வணக்கம்.